வெளிநாடுகளில் வருடக்கணக்கில் தொழில் புரிந்து எமது நாட்டுக்கு டொலர்களை பெற்றுத்தரும் எமது நாட்டு மக்களுக்கு அவர்கள் தொழில் செய்ய முடியாத காலத்தில் ஓய்வூதியம் போன்ற கொடுப்பனவை எதிர்காலத்தில் வழங்க ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார் என்று இராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்று இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பொருளாதார நெருக்கடியின் போதும் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமுர்த்திக்காக இதுவரை வழங்கப்பட்டு வந்த 60 பில்லியன்களை 180 பில்லியன்களாக அதிகரித்து 24 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுத்தார். அவசர நிதி தேவைக்கும் பயன்படாதிருந்த காணி அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக முழு உரிமையுள்ள காணி உறுதிப்பத்திரங்களை உரிமைய வேலைத்திட்டத்தினூடாக 20 லட்சம் மக்களுக்கு வழங்கியவர் எமது ஜனாதிபதி. உண்மையில் ஏழையின் தோழன் ரணில் அவர்களே. அதுபோல் பெருந்தோட்ட மக்களுக்கும் காணி உரிமை வழங்கவும் லைன் அறைகளுக்கு பதிலாக கிராமங்களை உருவாக்கவும் நடவடிக்கை எடுத்தார். அதுபோன்று வெளிநாடுகளில் வருடக்கணக்கில் தொழில் புரிந்து எமது நாட்டுக்கு டொலர்களை பெற்றுத்தரும் எமது நாட்டு மக்களுக்கு அவர்கள் தொழில் செய்ய முடியாத காலத்தில் ஓய்வூதியம் போன்ற கொடுப்பனவை எதிர்காலத்தில் வழங்கவும் திட்டமிட்டுள்ளார். மேலும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்பிலும் அவர் அவதானம் செலுத்தியுள்ளார். ஆகவே இவை மாத்திரமின்றி எதிர்காலத்தில் எமது நாட்டை கட்டியெழுப்ப மீண்டும் அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.